Hello friends, welcome to Chettinadu Ammani channel. இது ஒரு முக்கியமான அவசர பதிவு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அயோத்தியில் வந்து ராமர் கோவில் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இந்த பிராண பிரதி பிரதிஷ்டை அப்படின்னா என்ன அப்படின்னா கும்பாபிஷேகத்தை தான் அப்படி சொல்லுவாங்க. பிராணன் அப்படின்னா உயிர் கொடுக்கறது. அதனால் வந்து சிலை கற்சிலையாக இருக்கக்கூடிய அந்த ராமர் சிலைக்கு உயிர் கொடுத்து இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கல்ல. அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரைலேருந்து பன்னெண்டே முக்காலுக்குள்ளே வந்து கும்பாபிஷேகம் செய்து முடிப்பதாக வந்து டைம் சொல்லியிருக்காங்க. அந்த டயத்தில் நம்ம வீட்டில் அழகாக ஒரு ராமர் பாதம் வரைஞ்சிக்கோங்க பூஜை ரூமில். அதில் சுற்றி பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து தீபம் ஏற்றுங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம வீட்டில் அவருக்காக பாலை பால் பாயாசம் அல்லது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல், இது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்ஸ் வச்சு அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு அவரை நாம் வந்து நம்ம வீட்டுக்கு வரவேற்று தீபம் ஏற்றி மனதார வழிபடுங்க. கண்டிப்பாக வந்து ராமருடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ராமபிரான், சீதா பிராட்டி அண்ட் லக்ஷ்மணன் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர், இவங்களுடைய அனுகிரகம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தை முகம், ஐந்து வயது பாலகனாக வந்து ராமர் வந்து அங்கே எழுந்தருள போகிறாரு. அதனால் அவரை வேண்டி நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நீங்கள் இந்த பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போயிலேருந்தே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டுங்கிறப்பவே உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பன்னெண்டரைக்கு மேலே கும்பாபிஷேகம் நடக்கிற அந்த டயத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி ராமரை நினச்சி வழிபாடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. தீபம் ஏற்றி வழிபடும்போது ஸ்ரீ ஜெயராம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக ராமனுடைய அருள், அனுகிரகம், ஆசி எல்லாமே நமக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.